ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து valsala panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம வைகாசி விசாகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வசந்தம் வரணும் அப்படின்னா நீங்கள் வழிபடக்கூடிய நாள் வந்து வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தை வழிபாடு பண்ணணும். அதாவது வைகாசி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துல முருகபெருமான் வந்து அவதரித்தார். இது நிறைய முருகனுடைய வரலாறு நிறைய பேத்துக்கு தெரியும். தமிழர்களுடைய பண்புல வந்து murugan வழிபாடு ஒவ்வொரு எப்படி வந்து நம்ம பசிச்சா சாப்பிட்றோமோ அது இயற்கையோ, அது மாதிரி வந்து murugan அப்பனே முருகா அப்படின்னு கூப்பிடாத தமிழர்களே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ வந்து murugan வந்து நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி தான். நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் முருகன்கிட்ட சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மற்ற தெய்வங்களை காட்டிலும் அவருக்கு பேரே மயில் வாகனன். அதனால வந்து சீக்கிரமா வருவார். கூப்பிட்ட குரலுக்கு சீக்கிரமா வந்து என்னன்னு கேட்பார். அதனால தான் அவருக்கு பேர் மயில் வாகனன். மயில் ஸ்பீடா போகும் இல்லையா, அதனால மயில் வாகனன்கிற ஒரு பேரும் இருக்கு. முருகனுக்கு நிறைய பேர்கள் இருக்கு. murugan வந்து எல்லா நாளுமே வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். ஆனா இந்த வைகாசி மாசம் விசாக நட்சத்திரம் என்ன சிறப்புன்னா, அவர் அந்த நாள்ல தான் அவதரிச்சாரு. பொதுவாகவே ஒரு மனிதருடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம போய் ஏதாவது கேட்கும்போது அவங்க ஹாப்பி மூட்ல இருப்பாங்க இல்லையா? ஸோ நீங்களும் இந்த வைகாசி மாசம் வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திரத்துல, அதாவது வைகாசி விசாகத்துல முருகனை வந்து சில மந்திரங்கள் அதுக்கு பிரத்யேகமாக இருக்குது. அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன், அதை லாஸ்ட்டில் நான் போடுறேன், கார்டு மாதிரி போடுறேன், அதை பார்த்துக்குங்க. அந்த மந்திரத்தை சொல்லி முருகனை வந்து வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும், என்னென்ன விஷயங்களுக்கு முருகனை எந்த ரூபத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேன். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது வந்து முருகனுக்கு உகந்த நாள். நவகிரகங்களில் செவ்வாயினால் இருக்கக்கூடிய தோஷமோ இல்லை என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே செவ்வாய்க்கு அதிதேவதையாக முருகனை தான் வழிபாடு பண்ண நம்ம சொல்லுவோம். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் முருகனை வழிபாடு பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வைகாசி, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் முருகனை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தை சொல்லுவோம், kiruthigai நம்ம சொல்லுவோம். கார்த்திகை நட்சத்திரத்துல முருகனை வழிபாடு பண்ணலாம். தை மாதம் வரக்கூடிய பூசம் நட்சத்திரத்துல murugan வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் சிறப்பான நாட்கள். பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம், இதுவும் வந்து முருகனை வழிபாடு பண்றதுக்கு சிறப்பான நாட்கள். பொதுவாகவே முருகனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து என்னன்னா கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம். ஆனா வீட்டில இருந்தும் வழிபாடு பண்ணலாம். முருகனுடைய போட்டோ மேக்சிமம் நம்மளுடைய தமிழர்களுடைய வீட்டில் எல்லா வீட்லேயுமே விநாயகர் murugan கண்டிப்பாக இருப்பாங்க. murugan வழிபாடு வந்து எல்லார் வீட்லேயும் பண்ணுவீங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி வழிபாடு பண்ணி பாருங்க, உங்களுக்கு கட்டாயம் வந்து வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமும் வசந்தமும் கண்டிப்பாக உங்களோட இதில் இருந்துகிட்டே இருக்கும்.
பொதுவாக ஒருத்தருடைய தொழில் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஒரு வேலைக்கு போகிறாங்க, எந்த பிஸ்னஸ் செஞ்சாலும் சரிங்க, போட்டி பொறாமைகள் இல்லாமல் நீங்கள் வந்து வளரவே முடியாது. உங்களை பார்த்து ஒருத்தங்க போட்டியாக இருப்பாங்க, பொறாமையாக இருப்பாங்க. அவங்க சில காரியங்கள் நீங்கள் வளரக்கூடாது அப்படின்னு சில காரியங்கள்லாம் செய்வாங்க. நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ஆனால் உங்களுக்கு தெரியாமையே வந்து எதிரிகள், அதாவது உங்களுடைய முன்னேற்றத்தில் பொறாமை ஜெலஸாக இருப்பாங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு சில வேலைகளும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும்னா கட்டாய முருக வழிபாடு தான் இதுக்கு முக்கியமானது. சண்முக சடாக்ஷரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சத்ரு சம்ஹார அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மந்திரமும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த வழிபாடு வந்து murugan தான். முருகனுக்கு வந்து சத்ரு சம்ஹார மந்திரம்னு ஒன்று இருக்கு. அதை நீங்க சொல்லி முருகனை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சத்துருக்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சரி, அந்த முயற்சிகள் எதுவுமே பலிக்காது. நீங்க உங்களுடைய முன்னேற்றத்தை யாருனாலே தடுக்க முடியாது. பொதுவாகவே இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய இதில் வந்து நீங்கள் murugan ஃபோட்டோ வச்சு அவருக்கு 6 தீபம் போடணும். அவருக்கு 6 தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாள் வைகாசி நாள் மட்டும் நீங்கள் வீட்டில் நெய் தீபம் போட்டுக்கலாம். மற்ற நாட்களில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் தீபமே போடுங்க. முருகனை வந்து விசேஷமாக கும்பிடுறதுனால மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. பொதுவாகவே சின்ன விளக்கு தான் எல்லாருமே வாங்குவோம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் மண் அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த விளக்கு வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு 6 தீபம் போடணும். ஒரு தட்டு வச்சுக்கோங்க. வாழை இலை இல்லைன்னா வாழை இலையில பச்சரிசி பரப்பி கலசம் வைக்கலாம். பட் ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா தட்டு வச்சுக்கிட்டா கூட போதும். தட்டு, பித்தளை தட்டு இல்லை சில்வர் தட்டு எதாக இருந்தாலும் சரி, அதை வச்சு கொஞ்சம் பச்சரிசி போட்டு அது மேலே ஒரு கலசம் வச்சுக்கோங்க. கலசம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ஊற்றிக்கோங்க. கலசத்தில் ஜலம் நல்லா சுத்தமான தண்ணி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பன்னீர் ஊற்றிக்கோங்க. ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு இருக்கு இல்லைங்களா, அது போடலாம். இன்னும் நிறைய வாசனை திரவியங்கள் போடலாம். ஆனால் இதுவே போதுமானது. இதை போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மா இலை வச்சு அது மேலே தேங்காய் வச்சு அந்த தேங்காய்க்கு சந்தனம் குங்குமம் வச்சிடுறீங்க. வச்சுட்டு அதை தான் நீங்கள் வந்து முருகனை ஆவாகனம் பண்ணுற மாதிரி, நீங்கள் அதுக்கு முத்திரைகளாக இருக்குது. ஆவாகனம் பண்ணுறது எப்படி நம்ம வீடியோவில் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். அதை நீங்கள் பூ போட்டு முருகனை வந்து முருகனுடைய ஸ்லோகங்களை சொல்லி பண்ணலாம். நான் முருகனுடைய மந்திரங்களை வந்து இந்த வீடியோவுடைய கடைசியில் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்கள் மினிமம் அதாவது 108 டைம் சொல்லுங்கள். ஆனால் 108 டைம் என்னால் சொல்ல முடியலன்னா 21 டைமாவது அதை சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் வேல் வச்சுருந்தா கூட, சின்னதாக நிறைய பேர் வச்சுருப்பீங்க, அந்த வேல் இருந்தால் கூட அந்த வேலுக்கும் நீங்கள் பூஜை பண்ணலாம். ஆனால் இந்த கலசத்தில் நீங்கள் நீர் வச்சு இது பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. murugan ஃபோட்டோ வச்சுக்கோங்க, அதுக்கு பக்கத்தில் இந்த கலசத்தை வச்சுக்கோங்க. 6 தீபம் போடணும். போட்டுட்டு நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லி 108 டைம் அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, இவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது வந்து தேனும் தினைமாவும் தான். ஸோ அதனால முருகனுக்கு வந்து நீங்கள் படைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேன் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம், அதுக்கப்புறம் தினை மாவு, இது ரெண்டையும் கலந்து நல்ல ஏலக்காய் போட்டு அரைச்சிட்டு நல்லா கழுவி காய வச்சுட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை தேனில் போட்டு கலக்கி அதை அப்படியே பிரசாதமாக வைக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் வைக்கலாம். ஆனால் பொதுவாகவே தேனும் தினைமாவும் வந்து முருகனுக்கு ரொம்ப விசேஷம். இந்த இதை வச்சிங்க அப்படின்னாலே முருகன் வந்து உங்களுக்கு ஈஸியாக, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும் இல்லையா? இப்போ பொதுவாகவே உங்களுக்கு சில விஷயம் பிடிக்கும். அந்த பிடிக்கக்கூடிய விஷயம் நீங்கள் எவ்வளோ மைண்ட் அப்செட்டாக இருந்தாலும் சரிங்க, எந்த விஷயத்தையும் ஈர்க்கலைனாலும் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படிங்கும்போது அதை ஜஸ்ட்டு டக்குன்னு திரும்பி பார்ப்பீங்கல்ல, அந்த மாதிரி தான் இது வந்து தாந்திரிக பரிகாரங்கள். ஸோ தாந்திரிகம்னு என்னன்னா, ஒருத்தரை ஈஸியாக எப்படி கூப்பிட்டா திரும்பி பார்ப்பாங்க அப்படிங்கக்கூடிய விஷயம்தான். ஸோ முருகனுக்குன்னு வந்து மந்திரம் இருக்குது, அதே மாதிரி அவருக்கு வழிபாடு பண்ணுறதுக்கு உண்டான ப்ரொசீஜர் இருக்குது. அதைத்தான் இப்போ நான் சொல்கிறேன். 6 தீபம் போட்டு முருகன் ஃபோட்டோ வச்சு ஒரு கலசம் வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி அவரை வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு அவருக்கு தேனும் இந்த தினைமாவும் வந்து நைவேத்தியமாக படைச்சிட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் நீங்கள் அதை வந்து என்னென்னா தானமாக கொடுக்கலாம். பொதுவாகவே நீங்கள் சக்கரை பொங்கலோ அல்லது வேறு ஸ்வீட்டோ கேசரியோ என்ன வேணால் நீங்கள் செய்யுங்க. தேங்காய் வாழைப்பழம் வச்சு அதை எல்லாமே உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆனால் என்ன அப்படின்னா, தேனும் தினைமாவும் இருந்தால் ஈஸி, ஓகேங்களா? அதுக்கு வந்து பொதுவாகவே நான் உபாசன காலங்களில் வந்து திரிமதுரம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் படைப்போம். இந்த திரிமதுரம் வந்து எல்லா தெய்வங்களுக்குமே இஷ்டமானது. இது வந்து காமனானது. ஆனால் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் பர்டிகுலராக இருக்குது. ஒரு சில அம்பாளுக்கு வந்து பாயசம், வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய பாயசம், ஒரு சிலரில் வந்து பருப்பு வச்சு பாயசம் வைப்பாங்க. அந்த மாதிரி முருகனுக்கு வந்து தேனும் தினைமாவும் அப்படிங்கிறத ரொம்ப இஷ்டம். எப்படி விநாயகருக்கு வந்து மோதகம் கொலக்கட்டை ரொம்ப இஷ்டம்ல, அதை வச்சு அவர் உடனே வருவார்ல, அதே மாதிரி முருகனுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப இஷ்டம். இதை வந்து வச்சு நீங்கள் படைக்கணும். இதை அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, அன்னைக்கு அந்த பூஜையை முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து என்னென்னா, உங்களால் தொடர்ந்து 3 நாள் பண்ண முடிஞ்சுன்னா பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். பட் ஆனால் வந்து என்னென்னா, ஒரு நாள் வேலை இந்த காலத்தில் வந்து 2 பேரும் சம்பாரிச்சாதான் ரொம்ப ஃபேமிலியை ரன் பண்ண முடியுதுங்கிறது நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறீங்க. அதனால் வந்து எளிமையான முறையில் தான் சொல்கிறேன். இதை நீங்கள் ஈவினிங் கூட வந்து செஞ்சுக்கலாம், அல்லது பகல்லையும் செஞ்சுக்கலாம், எப்போ வேணால் இதை செய்யலாம். இதுக்குன்னு டைம் கிடையாது. காலையில் செஞ்சிங்கன்னா நைட் ஒரு டைம் செய்யுங்க, அது இன்னும் ரொம்ப விசேஷம். இதை செஞ்சுட்டு அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த கலசத்தை எடுத்துட்டு அந்த தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காயை எடுத்து உடச்சிட்டு முருகனுக்கு சமர்ப்பணம் சொல்லிட்டு அதை வந்து ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிட்ருங்க. பொரியல்லாம் வேண்டாம். தேங்காயை உடச்சி அதில் ஏதாவது பர்பி மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு உங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் வந்து என்னென்னா தண்ணி குளிக்கும்போது அந்த தண்ணியை கொஞ்சம் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தொழில் உங்களுக்கு நஷ்டமாகுது அப்படின்னா இந்த இது தண்ணி எடுத்துகிட்டு போய் வியாபார ஸ்தலத்தில் நீங்கள் என்னென்னா தெளிச்சு விடலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பக்கம் எல்லா பக்கமும் தெளிச்சு விடலாம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, வீட்டில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் மாறும். பொதுவாகவே வந்து இந்த பில்லி சூனிய ஏவல், இந்த வீட்டில் வந்து ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இதை செய்யலாம். இதை வந்து ரெகுலராகவும் செய்யலாம். ஆனால் இந்த வைகாசி விசாகத்தில் செய்யறது ரொம்ப சிறப்பானது. பொதுவாகவே இந்த தொழில போட்டி இருக்கு, உங்களுக்கு சத்துருக்கள் நிறைய இருக்கிறாங்க அப்படின்னா சண்முக சடாட்சர எந்திரம் இருக்கு இல்லையா, சத்ரு சம்ஹார எந்திரமோ அல்லது சண்முக சடாட்சர எந்திரத்தையே வச்சு 6 தீபம் போட்டு அதுக்கு உண்டான மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னாலே அது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷமானது. அந்த எந்திரத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை முக்கியமாக தீரும். உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா murugan வழிபாடு தான். நம்ம வந்து அவருடைய வேலை பார்த்து நீங்கள் வேண்டிக்கணும். பகவானே, இந்த வேல்னால எவ்வளவோ கெட்ட விஷயங்களை அழிச்சிருக்க, அதே மாதிரி என் கடனையும் இந்த வேல்னால அழிச்சிருப்பா அப்படின்னு வேண்டிக்கணும். ஏன்னா முருகன்ட்ட இருக்கக்கூடிய அந்த சக்தி வேல் வந்து என்னன்னா தீய சக்திகளை அழிக்கிறதுக்குன்னே அவர் வச்சிருக்காரு. கடன் வந்து நல்ல சக்தி இல்லை இல்லை, அதனால நம்மளோட கடனை அடைக்கணும்னு முருகனுடைய வேலை பார்த்து வேண்டிக்கங்க. செவ்வாய்க்கிழமை murugan வழிபாடு பண்ணுங்க. நான் இந்த கொடுக்கக்கூடிய மந்திரத்தை வச்சுட்டு நீங்கள் தண்ணி வச்சு அதை என்ன செய்யணும் அப்படின்னா வீடு ஃபுல்லாக அதெல்லாம் தெளிச்சு விட்டுருங்க. ஆனால் இதை வீட்டில் நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா இன்னொரு சிம்பிள் வே இருக்குது. ஒவ்வொரு மாதமும் விசாக நட்சத்திரத்தில் எல்லா கோவிலில் எந்த கோவிலில் murugan இருந்தாலும் அந்த முருகனுக்கு அபிஷேகம் நடக்கும். ஒவ்வொரு மாதமும் விசாக நட்சத்திரத்தில் அல்லது kiruthigai நட்சத்திரத்தில் முருகனுக்கு அபிஷேகம் நடக்கும். அது விநாயகர் கோவிலாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த கோவிலில் murugan இருப்பார் இல்லையா, அந்த முருகனுக்கு அபிஷேகம் நடக்கும். அங்கே போயிட்டு அபிஷேக நீரை பிடிச்சிக்கணும். அதாவது பால் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் விட்டுருங்க. மீதி வந்து என்னென்னா சந்தனம், பன்னீர், இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, அந்த ஜலம் வருது இல்லையா, அந்த வழியாக நீங்கள் போகும்போது என்னென்னா முருகனுக்கு செவ்வரளிப்பு இதெல்லாம் வாங்கிட்டு போயிருங்க. ஒரு வாட்டர் பாட்டிலும் நீங்கள் கூடவே எடுத்துகிட்டு போயிருங்க. அந்த வாட்டர் பாட்டிலில் வரக்கூடிய தண்ணியை நீங்கள் பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்லேயும் தெளிச்சு விடலாம், அல்லது உங்கள் வியாபார ஸ்தலத்தில் தெளிச்சு விடலாம். இது தெளிக்கிறதுனால என்னென்னா வியாபாரத்தில் எந்த வித தடை இருந்தாலும் சரி அது அப்படியே சால்வ் ஆகும். அப்புறம் எதிரிகள் குறைவாங்க, கடன் பிரச்சனை அகலும். உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை சொல்ல முடியாத அளவுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, இந்த முருகனுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நீரை எடுத்து எந்த இடத்துல தொழிலில் பிரச்சனைனா தொழில் ஸ்தாபனத்தில் தெளிச்சு விடணும். இல்லை வீட்டில் பிரச்சனை அப்படின்னா வீட்டு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லா பக்கமும் தெளிச்சு விடணும். இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு மாதமும் வந்து போய் இந்த அபிஷேக நீரை பிடிச்சி தெளிச்சிட்டு வாங்க. உங்களுக்கே நல்ல ரிசல்ட் தெரியும். இது அனுபவ பரிகாரம், என்னுடைய அனுபவ பரிகாரம். நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லி இது சக்ஸஸ் ஆயிருக்கு. முருகனுடைய சக்தி வந்து அவ்வளோ சக்தி.
ஸோ அதனால் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். murugan வந்து பல அதிசயங்களை நிறைவேற்றிருக்காரு. பல அதிசயங்களை வந்து கண் முன்னாடியே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆத்மார்த்தமாக விரும்புனீங்க, ஆத்மார்த்தமாக அவரை வந்து கும்பிட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. முருகனுக்கு வந்து என்னென்னா மிக மிக முக்கியமானது வந்து உள்ளார்ந்த அன்பு தான். அன்புக்கு மட்டும்தான் அவர் வந்து செவிசாய்ப்பார், அராஜகத்துக்குலாம் பண்ண மாட்டார். அதே மாதிரி ரொம்ப பெருசாக கிராண்டாக செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் கடவுள்கிட்ட ஈடுபடாது. அதனால தான் அவர் கடவுளாக இருக்கார். ஸோ உண்மையாலுமே நீங்கள் உள்ளன்போடு ஆத்மார்த்தமாக முருகனை வணங்கி அவரை கூப்பிட்டா கண்டிப்பாக வருவார். இதில் என்னன்னா, நீங்கள் ஆத்மார்த்தமாக வணங்கும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கொடுப்பாரு. அதாவது நீங்கள் உங்களுக்கு சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட சோர்ஸே இல்லைனாலும் ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலியமாக உருவாக்குவார். அதை எப்படி அடைக்கலாங்கிறதுக்கு. ஆனால் அதுக்கு நீங்கள் கஷ்டப்படணும், பாடுபடணும், உழைக்கணும். மேஜிக்காக படத்தில் காமிக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் கற்பனையே பண்ணாதீங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தெய்வம் இல்லை தெய்வம் இல்லைன்னு திட்டுறாங்க. எனக்கு அவங்கள பார்த்து பரிதாப நிலை தான் இருக்குது. அதாவது நமக்கு கை கொடுத்துருக்காரு, கால் கொடுத்துருக்காரு, புத்தி கொடுத்துருக்காரு, பேசுறதுக்கு நல்ல பேச்சை கொடுத்துருக்காரு, அறிவை கொடுத்துருக்காரு, கண்ணை கொடுத்துருக்காரு. இதெல்லாம் எதுக்கு? நம்ம சிந்திச்சு செயல்பட்டு வாழ்றதுக்கு தான். நம்ம எந்த பாடுபடாமையும் போய் 2 விளக்கு முருகனுக்கு போட்டுட்டா எல்லாமே சரியாயிரும்னு நினைக்கிறது மடத்தனம். ஆனால் நம்மளுடைய முயற்சிகளை நிறைய போடணும், புரியுதுங்களா? நம்மளோட முயற்சிகளை போடும்போது இவன் இவ்வளோ கஷ்டப்படுறானே முயற்சி, இந்த முயற்சிக்கு கண்டிப்பாக நம்ம அருளாசி வழங்கணும்னு அவரே நினைப்பாரு. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து என்னென்னா, ஒருத்தங்க போய் வந்து லாட்ரி டிக்கெட்டே வாங்காமல் லாட்ரி விழுகணுங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஹெம்பாக்கோ அது மாதிரி தான். நீங்கள் நிறைய முயற்சி போடுங்க, அதே மாதிரி முருகனை வணங்குங்க, கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சக்ஸஸ் ஆயிரும். ஒரு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு சோர்ஸை உருவாக்கி கொடுத்துருவாருங்க. என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு கடன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 lakhs கடன் இருந்துச்சு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு சாதாரணமாக வேலைக்கு போயிட்டுருக்காரு. இப்போ சோர்ஸ் பெருசாக இல்லை. ஆனால் இவர் வந்து முருகனை மட்டும்தான் அவர் வணங்கினாரு. உடனே அந்த அண்ணனுடைய ஃப்ரெண்டு வந்து நீ ரொம்ப கஷ்டப்படுற, எனக்கு முடியாமல் இருந்த காலத்தில் நீ உதவி பண்ணனால உன்னோட கடனை நான் ஏற்றுக்கிறேன், கடனை பற்றி கவலைப்படாத, நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், நீ நல்லா இருக்கும்போது உண்மையாலுமே நீ நல்லா இருந்து வளர்ந்துட்ட அப்படின்னா இந்த 5 லட்ச ரூபாய் திரும்ப கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வட்டி கட்டுறதுக்கு அவர் எவ்வளோ சிரமப்பட்டாருன்னு எனக்கு கண் கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது அப்படியே அதிசய நிகழ்வாக நடந்துச்சு. நான் சொல்றது வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் அதிசயமாக நடக்கும். கடனே இல்லாமல் பண்ணுறதுக்கும் அவர் ஃப்ரெண்டு வந்து ஏற்றுக்கிறதுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது தெரியுங்களா? இதுதான் நான் சொல்றது, ஓகேங்களா? முருகனை நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா, நான் சொல்ற மாதிரி தாந்திரிக வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு சால்வ் ஆகும்.
கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாதியாக இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் இல்லாமல் ரொம்ப புத்திர பாக்கியம் வந்து சந்தான பிராப்தம் இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் சஷ்டி திதி இருக்கு இல்லைங்களா, அதில் விரதம் இருங்க. சஷ்டியில் விரதம் இருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி murugan கிட்ட வேண்டிட்டு திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். சஷ்டி ஒவ்வொரு சஷ்டிலையும் வந்து நீங்கள் விரதம் இருந்து முருகனை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா, அதாவது எல்லா டெஸ்ட்டுமே எடுத்துட்டு பாருங்க, உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இயற்கையாக வந்து நார்மலாக கன்சீவ் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு டாக்டர்னால கண்டுபிடிக்க முடியலன்னா, நீங்கள் ஒரே ஒரு டாக்டர் மருத்துவ கோலத்தில் இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. மருத்துவராக வந்து murugan வந்திருக்காரு. ஸோ அந்த மருத்துவ கோலத்தில் இருக்கக்கூடிய முருகனை வந்து வணங்குங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த சந்தான பிராப்தம் கிடைக்கும். முருகனுடைய இது வந்து பக்திக்கு உங்களுக்கே நிறைய பேத்துக்கு தெரியும். எனக்கு வந்து ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு ஒரு முருக பக்தர் வேண்டுறாரு. அப்போ வந்து என்னென்னா, ஆனால் அவருடைய விதி ஜாதக அமைப்புப்படி பெண் குழந்தை தான் இருக்கணும்னு இருக்கு. ஆனால் விதியும் மாற்றாம அவருடைய அருளாசியும் வணங்கி எப்படி பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு ஒரே பிரசவத்தில் ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று. முதல்ல பிறக்கிறது ஒரு பெண்ணாகவும் அடுத்து வந்து பிறக்கிறது வந்து ஒரு ஆண் குழந்தையாகவும் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்படின்னா, அதாவது அந்த விதியையும் மீறி கடவுள் அருள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, விதியையும் மீறி பகவான் வந்து செயல்படுவார். பொதுவாகவே நான் ஒரு ஜோசியராக இருந்தாலும், என்னோட தொழில் ஜோசியமாக இருந்தாலும், நான் எதுக்காக வந்து கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை சாமி கும்பிட்டு இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றது என்னன்னா, கிரகங்கள் மட்டுமே ஒரு விஷயத்த செய்யணும்னு இருந்துச்சுன்னா தெய்வங்கள் தேவையில்லை, அப்படிதானே அர்த்தம். கிரகங்கள் செய்யறது மாறாது அப்படின்னா நம்ம தெய்வத்தை எதுக்கு கும்பிடுறோம்? ஸோ கிரகங்களை மீறி தெய்வம் நம்மளுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி தர்மத்துக்கு உட்பட்டு கட்டாயம் செயல்படும். அதனால தான் நம்ம அவரை வந்து ஆத்மார்த்தமாக நம்ம வணங்குறோம். புரியுதுங்களா? ஒரு தப்பு செஞ்சால் அதுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. ஆனாலும் நமக்காக நம்ம வக்கீல் வாதாடி நம்மளுடைய தண்டனையை குறைப்பாரு, அல்லது தண்டனையே இல்லாமல் செய்வார் இல்லையா? நம்மளை பிரச்சனையிலேருந்து கொண்டு வருவார் இல்லையா, மீட்டு கொண்டு வருவார்ல. அதே மாதிரி தான் கடவுள் நமக்காக நம்ம அவர் ஆத்மார்த்தமாக அவரை வணங்கும் போது நமக்காக அவர் இருந்து பல விஷயங்களை செஞ்சு கொடுப்பாரு. பொதுவாக நான் வந்து என்னென்னா, முருகனை வழிபாடு பண்ணுறது வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஜஸ்ட்டு நீங்கள் முருகனை போய் வழிபாடு பண்ணுங்க, உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக மேஜிக் நடக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு, அதாவது இந்த தேனும் தினைமாவும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இதை சொல்லுங்கள். இந்த பொதுவாகவே தீர்த்தம் தெளிக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, இந்த தீர்த்தம் தெளிக்கிறது நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு எந்த செலவுமே இல்லை. நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எதுவுமே செலவில்லாத பரிகாரங்கள் தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். கட்டாயம் வந்து நமக்கு murugan கூப்பிட்டா வருவார். எல்லாருமே வந்து இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தில் எல்லாருமே வைகாசி விசாகத்தில் முருகனை வழிபாடு பண்ணி அவர்களுடைய அருளாசையும் அன்பையும் வாங்கிக்கணும்.